Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். sani bhagavan pariharam. சனிக்கிழமை காலையில் எழுந்து முதலில் சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். பிறகு வழக்கம் போல சமைத்து விடுங்கள். சமைத்த உணவிலிருந்து சிறிது வெள்ளை சாதத்தை மட்டும் எச்சில் படாமல் எடுத்து வைத்துவிட்டு அதில் சிறிதளவு உப்பு, சிறிதளவு தயிர் சேர்த்து கலந்து காகத்திற்கு உணவாக வைக்க வேண்டும். சனிக்கிழமை தயிர் சாதத்தை காகத்திற்கு வைத்துவிட்டு பிறகு சாப்பிடுவது ரொம்பவும் நல்லது. தாளித்த தயிர் சாதத்தை காகத்திற்கு வைக்கக்கூடாது. உப்பு போட்ட வெள்ளை நிற வெறும் தயிர் சாதத்தை மட்டும் காகத்திற்கு வைக்க வேண்டும். சனிக்கிழமை சிவன் கோவிலுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்ய வேண்டும். சிவன் ஆலயங்களில் நவகிரகங்கள் இருக்கும். அந்த நவகிரகங்களுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்தாலும் சரி, அல்லது சிவபெருமானுக்கே நல்லெண்ணெய் தானம் செய்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். சனிக்கிழமை நல்லெண்ணெய் வாங்கி தானம் கொடுத்தால் ஏழரை சனி காலத்தில் நல்லது நடக்கும். ஏழரை சனி காலத்தில் சனிக்கிழமை கருப்பு உளுந்தால் செய்யப்பட்ட உணவை நாம் சாப்பிடுவதும் நல்லது. அதே சமயம் கருப்பு உளுந்தால் செய்யப்பட்ட பொருட்களை தானமாக கொடுக்கலாம். கருப்பு உளுந்தையே வாங்கி ஒரு பிராமணருக்கு தானமாக கொடுப்பதும் நல்லது. ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக தயிர் எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் 2 ஸ்பூன் அளவு கருப்பு உளுந்து போட்டு நன்றாக ஊற வைத்து விடுங்கள். 1 மணி நேரம் ஊறினாலும் போதும். நன்றாக ஊறிய பிறகு அதை அப்படியே எடுத்து உங்களுடைய தலையை 9 முறை சுற்றி உங்களுடைய வீட்டிற்கு வெளிப்பக்கத்தில் ஏதாவது ஒரு மரத்தடியில் கொண்டு போய் வைத்துவிட்டு வர வேண்டும். இப்படி மாதத்தில் ஒரு நாள் ஒரே ஒரு சனிக்கிழமை மட்டும் தயிரில் ஊற வைத்த கருப்பு உளுந்தை உங்கள் தலையை சுற்றி போட்டால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அதிவிரைவாக குறையும் என்பதும் பரிகாரமாக சொல்லப்பட்டுள்ளது. சனிக்கிழமை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ரொம்ப கஷ்டத்தில் இருப்பவர்கள் இந்த பரிகாரத்தையும் செய்து பலனடையலாம். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.